Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் அஜித்குமார் என்னும் இளைஞன் வந்து விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு சிறையிலேயே அடைத்துக் கொள்ளப்பட்டார் அப்படின்றது வந்து மனசை வந்து ரொம்பவே வேதனைப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அவரோட கடைசி நிமிடம் எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கும் போதே நமக்கு வந்து மனசெல்லாம் திக்கு திக்குன்னு இருக்கு. இந்த நிலையில வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து இந்த வழக்கை உடனே விசாரிக்கணும், அவங்க ஐந்து பேரும் கைது செய்யணும், அவங்க ஐந்து பேருக்கும் வந்து சஸ்பென்ஷன் ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமானவர்களும் சரி நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் சரி மிக பெருசா இந்த விஷயத்த இந்தியா முழுக்க ட்ரெண்ட் பண்ணாங்க அப்படின்றது இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுல ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் என்ற ஹேஷ்டேக வந்து நாம் தமிழர் கட்சியினர் கூட சேர்ந்து எல்லாருமே வந்து மக்கள் எல்லாருமே வந்து ட்ரெண்ட் செஞ்சாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இந்த நிலையில சீமானவர்கள் அந்த ஆறு பேருமே உடனடியாக கைது செய்யணும் அப்படின்னு வந்து சீமானவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில வந்து அந்த ஐந்து காவலர்கள், ஆறு பேர் இல்லாம ஐந்து காவலர்களை உடனடியாக கைது செஞ்சிருக்கு திமுக அரசு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இதை கூட சீமானவர்கள் சொல்லி தான் நீங்க செய்வீங்களா அப்படின்றது வந்து ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. ராஜா, கண்ணன், சங்கர மணிகண்டன், ஆனந்த் மற்றும் பிரபு இவங்க ஐந்து பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த ஆறாவது நபர் எங்க இருக்காரு, அவர் ஏன் கைது செய்யப்படல அப்படின்றது வந்து ரொம்பவே கிளியரா தெரியாமலே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நிலையில உங்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையில ஒருத்தரை அடித்து கொள்ள முடியுது அப்படின்றது தெரியல. உங்க வீட்லயுமே வந்து ஒரு ஆண்கள் இருக்கலாம், உங்களுக்கு ஒரு பையன் இருக்கலாம், உங்களுக்கு ஒரு தம்பி இருக்கலாம், இவங்களெல்லாம் நீங்க ஈஸியா அடிச்சு கொன்றுவீங்களா அப்படின்றது தெரியல. எளிய பிள்ளை அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக கேட்க ஆள் இல்லைன்றதுக்காக இவ்வளவு பண்ணீங்கன்னா கேட்கறதுக்கு நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இருக்காங்க அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி அவங்க சொல்லும் போது நாளைக்கு திருப்புவனத்துல இதுக்கான ஒரு கண்டன பொதுக்கூட்டத்தை வந்து நாம் தமிழர் கட்சியினர் நடத்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷனும் வாங்கியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. எனவே நீங்க எந்த பிரச்சனையை நீங்க வந்து எளிய மக்களுக்கு நீங்க கொடுத்தாலும் சரி அதை தட்டி கேட்கறதுக்காக நாம் தமிழர் கட்சி என்னைக்குமே இருக்கும். சீமான் அவர்களோட அறிவுறுத்தலின்படி ஐந்து பேரும் கைது செய்த திமுக அரசு. ஆனா இதை திமுக அரசு தட்டி கேட்டிருக்கணும், முன்னாடியே இதை தடுத்து நிறுத்திருக்கணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.